வணக்கம், செய்தி சுருக்கம். ஆசிரியர்களோட ஸ்ட்ரைக்கு முடிஞ்சிடுச்சு.
தொண்ணூத்தொன்பது சதவீத ஆசிரியர்கள் வேலைக்கு திரும்பி வந்துட்டதா பள்ளிக்கல்வி இயக்குனர் அறிவிச்சிருக்காரு. நேத்து சாயந்தரத்துக்குள்ள தொண்ணூத்தேழு சதவீதம் பேரு பள்ளிக்கு வந்து கையெழுத்து போட்டதாகவும் இயக்குனர் தெரிவிச்சாரு. முதல்வர் பழனிசாமிய அவதூறாகவும் கொலை வழக்குல சம்பந்தப்பட்டவர் அப்படின்னு கேவலமா பேசின மீனாட்சி சுந்தரம் மாதிரி ஜாக்டோஜியோ நிர்வாகிகளை முதல்வர் கூப்பிட்டு பேசுவாரு அப்படின்னு நினைக்கவே கூடாதுன்னு அரசு வட்டாரங்கள் தெரிவிச்சிருக்காங்க. மீனாட்சி சுந்தரம் பகிரங்க மன்னிப்பு கேட்கணும், இல்லனா அவரை ஜாக்டோஜியோ அமைப்புல இருந்து நீக்கணும். அது வரைக்கும் அரசோட இணக்கமான போக்கு சாத்தியமில்லை அப்படின்னு அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. நாங்க நினைச்சா எடப்பாடி அரசை டிஸ்மிஸ் செய்ய முடியும் அப்படின்னு மீனாட்சி சுந்தரம் சொல்லியிருந்தாரு.
பள்ளிகள் சுறுசுறுப்பா வேலை செய்யுது.
தொண்ணூத்தொன்பது சதவீத ஆசிரியர்கள் வேலைக்கு திரும்பினதுனால ஒரு வாரத்துக்கு அப்புறம் பள்ளிகள் சகஜ நிலைக்கு திரும்பியிருக்கு. கல்வித்துறை அதிகாரிகள் அவரவர் மாவட்டத்துல பள்ளிகளை ஆய்வு செஞ்சிருக்காங்க.
சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இங்கே எங்களுக்கு பீரியடுக்கு ஏற்ற மாதிரி டீச்சர்ஸ் வந்து நல்லா சொல்லி தராங்க. அஞ்சு டீச்சர்ஸ் அஞ்சு சப்ஜெக்ட் வந்தாங்க.
எல்லாருமே வராங்க. டெய்லி என்ன பீரியடோ அதுக்கெல்லாம் வராங்க. ஒரு வாரமாக வந்தாங்க ஸ்கூலுக்கு.
பிப்ரவரி ஒன்ல பன்னெண்டாம் வகுப்புக்கும் பதிமூணாம் தேதி பதினோராம் வகுப்புக்கும் செயல்முறை தேர்வுகள் ஸ்டார்ட் ஆக போகுது. மாணவர்களோட நலன் கருதியும் முதல்வரோட வேண்டுகோளை ஏற்றும் ஸ்ட்ரைக்கை வாபஸ் பெறுவதா ஜாக்டோஜியோ நிர்வாகிகள் அறிவிச்சிருக்காங்க.
ஸ்டாலின் காமெடி பண்றாரு அப்படின்னு அதிமுக கிண்டல் அடிச்சிருக்கு.
மிரட்டலுக்கு பணியாத எடப்பாடி அரசு கடும் நடவடிக்கை எடுக்க தொடங்கியதாலும் பொதுமக்களோட கோபம் அதிகமானதாலும் தொண்ணூத்தி ஒன்பது சதவீத ஆசிரியர்கள் வேலைக்கு திரும்பியிருக்காங்க. இப்படி போராட்டம் முடிவுக்கு வந்த நிலையில ஆசிரியர்கள் போராட்டத்தை கைவிடணும் அப்படின்னு ஸ்டாலின் அறிக்கை விட்டிருக்காரு. மாணவர்களோட நலனுக்காக ஆசிரியர்கள் வேலைக்கு திரும்பணும் அப்படின்னு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. எட்டு நாளா ஸ்ட்ரைக்கை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்த்த திமுக தலைவருக்கு இன்னைக்குதான் மாணவர் நலன் தெரிஞ்சதா அப்படின்னு அதிமுகவினர் கேக்குறாங்க. போராட்டமே முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் அதை கைவிட சொல்லி அறிக்கை விடுத்த உலகத்திலே ஒரே தலைவர் ஸ்டாலின் தான் அப்படின்னு அதிமுகவினர் கிண்டல் செஞ்சிருக்காங்க. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஆசிரியர்களோட கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் அப்படின்னு ஸ்டாலின் சொல்லியிருக்கிறது சூப்பர் காமெடி அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஜாட்கோஜியோ அமைப்புக்கு பயந்து பல தலைவர்கள் அமைதி காத்த நிலையில பொது நலனுக்கு விரோதமான ஸ்ட்ரைக்கை ஆசிரியர்கள் கைவிடணும் அப்படின்னு துணிச்சலா அறிக்கை விட்ட ஒரே தலைவர் சாமக நிறுவனர் சரத்குமார் மட்டும்தான் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது.
சட்டத்தோட விளையாடாத அப்படின்னு ப சிதம்பரத்தோட பையனுக்கு எச்சரிக்கை.
பல கோடி ஊழல் வழக்குல முன்னாள் நிதி அமைச்சர் ப சிதம்பரத்தோட அவரோட பையன் கார்த்திக்கும் குற்றம் சாட்டப்பட்டிருக்காரு. தன்னுடைய கம்பெனி நடத்துற டென்னிஸ் போட்டிகளை பார்க்க பல நாடுகளுக்கு போக அனுமதி வேணும் அப்படின்னு கார்த்திக் மனு கொடுத்திருக்காரு. விசாரணைக்கு ஒத்துழைக்க மறுக்கும் கார்த்திக்கை வெளிநாடு போக அனுமதிக்க கூடாது அப்படின்னு அமலாக்க பிரிவு சொல்லுது.
இதனால கோபமான சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் எந்த நாட்டுக்கு வேணாலும் போங்க, என்ன வேணாலும் செய்யுங்க, ஆனா சட்டத்தோட மட்டும் விளையாடலாம் அப்படின்னு மட்டும் மனப்பால் குடிக்காதீங்க, விசாரணைக்கு ஒத்துழைக்க மறுத்தா நாங்க கடுமையா ஆட வேண்டி வரும் அப்படின்னு கார்த்திகை கடுமையா எச்சரிச்சிருக்காங்க. மார்ச் அஞ்சு, ஆறு, ஏழு மற்றும் பன்னெண்டாம் தேதிகள்ல அமலாக்கத்துறையோட விசாரணைக்கு ஆஜராகி ஒத்துழைப்பு அளிக்கணும் அப்படின்னு கார்த்திக் சிதம்பரத்துக்கு சுப்ரீம் கோர்ட் உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. மேலும் விளையாடுறதுக்கு கார்த்திக் சிதம்பரம் எங்க வேணாலும் போகலாம், ஆனா சட்டத்தோட விளையாடக்கூடாது. விசாரணைக்கு ஒத்துழைக்கல அப்படின்னா கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும். வெளிநாடு போகணும் அப்படின்னா கார்த்திக் சிதம்பரம் பத்து கோடி ரூபாய் டெபாசிட் தொகை செலுத்தணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் எச்சரிக்கை விடுத்திருக்கு.
அடுத்த மாசம் சென்னைக்கு சர்க்குலர் ட்ரெயின் வரப்போகுது.
சென்னையில முதல் சர்க்குலர் ட்ரெயின் பிப்ரவரி கடைசி வாரம் பயணத்தை தொடங்குது. சென்னை லோக்கல் ட்ரெயின் சேவை இப்போ ரெண்டு பிரிவா இயங்குது. சென்ட்ரல் டு அரக்கோணம் ஒன்று, பீச் டு செங்கல்பட்டு ரெண்டாவது. சர்க்குலர் ட்ரெயின் அப்படின்றது இந்த ரெண்டு வழிகளையும் இணைக்கிறது. அதாவது சென்ட்ரல்ல ஸ்டார்ட் ஆகி திருவள்ளூர் வழியா அரக்கோணம் போய் அங்கிருந்து தக்கோலம், காஞ்சிபுரம் வழியா செங்கல்பட்டு போய் தாம்பரம் வழியா பீச் ஸ்டேஷன் அடையும் சர்க்குலர் ட்ரெயின். மொத்த தூரம் நூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர். இப்போ திருவள்ளூர்ல இருந்து ஒருத்தங்க செங்கல்பட்டு போகணும் அப்படின்னா சென்ட்ரல் வந்து பார்க் ஸ்டேஷன் போய் அங்கிருந்து செங்கல்பட்டு போகணும். அந்த தூரம் நூத்தி இருபத்தாறு கிலோமீட்டர். சர்க்குலர் ட்ரெயின் வழியா அவங்க திருவள்ளூர்ல இருந்து அரக்கோணம், காஞ்சிபுரம் வழியா செங்கல்பட்டு போக தொண்ணூத்தி ஆறு கிலோமீட்டர் தான். டிராவல் டைம் நாற்பது நிமிஷம் வரைக்கும் குறையும் அப்படின்றதோட சென்ட்ரல் பார்க் ஸ்டேஷன்களை நெரிசலும் குறையும். முதல்ல ரெண்டு திசைகள்லையும் தலா ஒரு ட்ரெயின் விடப்படும். டிமாண்டை பொறுத்து சர்வீஸ் அதிகரிக்கப்படுமா.
இது போல மேலும் பல செய்திகளோட அப்டேட்ஸுக்கு dinamalar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிங் அப்படின்னு ப்ரெஸ் பண்ணிட்டு Facebook, Twitter, Instagram போன்ற சமூக வலைதளங்களையும் எங்களை ஃபாலோ பண்ணுங்க.